கருப்பா கருப்பா, கண்ணகி பிறந்த பூமி கருப்பா, கண்ணகி பிறந்த பூமி கருப்பா. இன்னைக்கு தர்மம் அழிஞ்சு போயிட்டு இருக்குது கருப்பா, தர்மம் அழிஞ்சு போயிட்டு இருக்குது கருப்பா. கருப்பா, நீதி குடு கருப்பா, நீதி குடு கருப்பா. தர்மம் அழிஞ்சு போய் இப்ப அதர்ம தலையெடுத்து ஓடிட்டு இருக்குது கருப்பா. கருப்பா, இன்னைக்கு அதர்மம் தலையெடுத்து ஓடிட்டு இருக்குது கருப்பா. கருப்பா, இன்னைக்கு இந்த கண்ணகி பிறந்த பூமியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல கருப்பா. கருப்பா, சாட்டை நுனியில் பதில் சொன்னார் என் தம்பி அண்ணாமலை. நான் ஒப்பாரியில் உன்னிடம் பிரார்த்தனை வைக்கின்றேன் கருப்பா, பிரார்த்தனை வைக்கின்றேன் கருப்பா. தமிழக பெண்களை பாதுகாக்க வீறு கொண்டு வாயா, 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 வீறு கொண்டு வாயா. கண்ணகி பிறந்த இந்த தமிழகத்தை நீ மட்டும்தான் அவதாரம் எடுத்து வந்து பெண்களை பாதுகாக்க முடியும் ஐயா, பெண்களை பாதுகாக்க முடியும் ஐயா. ஐயா ஐயா கருப்பா, நாங்க வேற எதுவும் கேட்கல ஐயா, நாங்க எதுவும் கேட்கல ஐயா. பெண்களுக்கு பாதுகாப்பாரனா நீங்க வாருமையா, வாருமையா, வாருமையா. இது என்னுடைய ஒட்டுமொத்த தமிழக பெண்களுக்கு பாதுகாப்புக்காக இந்த ஒப்பாரி என்ன வைக்கிற ஐயா, வைக்கிற ஐயா. இதையே என்னோட பிரார்த்தனையா எடுத்துட்டு எங்களுக்கு பா.